ஹே நீயா?
அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்பா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கண்ணே, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்க.
என்னண்ணே ரொம்ப நாளா பேட்டி எடுக்கணும் பேட்டி எடுக்கணும் உங்களை தேடிக்கிட்டே இருந்தேன், ஆளே காண.
ஆ,
எங்க துபாய் போயிட்டீங்களா இல்ல எங்க போனீங்க?
துபாய் சார்ஜா அதெல்லாம் இல்ல, இங்கதான் இருந்தேன்.
ஆ
ஆனா உன் கண்ணில் மாட்டக்கூடாதுன்னு ஆஹ் சுத்திக்கிட்டு இருந்தா எப்படியோ கண்டுபிடிச்சு தூக்கிட்டேன்.
சரிங்க, கண்டுபிடிச்சேன். ஏன்னா இந்த தெருவு தானே அன்னைக்கு உங்களை பேட்டி எடுத்தேன்.
அதனால இந்த தெருல தான் சுத்திக்கிட்டு இருப்பான், எப்படியாவது புடிச்சிடலான்னு பிளான் பண்ணி புடிச்சிட்டேன்.
ஆனா இடையில நீங்க துபாய் போனதா கேள்விப்பட்டேன் நான்.
ஆ, போயிட்டு வந்தேன்பா.
இது என்ன கிணறு என்ன கிணறு வாங்க போனீங்களா இப்படி?
என்ன கிணறு வாங்கல, அங்க போய் சும்மா ஒரு ரெண்டு நாள் சூட்டு தான்.
என்ன பேரிச்சம்பழம் கூட வாங்கிட்டு வந்து கொடுக்கல, பேட்டியெல்லாம் எடுத்தாங்க என்ன,
பா துபாய் பேரிச்சம்பழம் இங்கே நல்லா கிடைக்குது, இதுக்கு எதுக்கு துபாயில போய் வாங்கிட்டு வரணும்?
அதனால மறந்துட்டீங்க.
அதனால போயிட்டு முடிஞ்சுன்னு ஒரு கிலோ பேரிச்சம்பழம் இங்கேயே வாங்கி தரேன், பாய்கிட்ட வாங்கி சாப்பிடு.
சூப்பர். சரி சரிங்கண்ணா. இப்ப அண்ணா அடுத்த கண்டென்ட் என்ன? ஆடியன்ஸ் வெயிட் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓ, இதுக்கு ஆடியன்ஸ் எல்லாம் வெயிட் பண்றாங்களா? அந்த அளவுக்கு கண்டென்ட் பெருசாயிடுச்சே.
ஆமாங்க, நிறைய நிறைய பேர் கேட்டாங்க, நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட.
ஆ ஆ
யோகி பாபு பத்தி பேசினாரு, அவர் யாரு?
ஆ
சூரிய பத்தி பேசினாரு, அவர் யாரு?
யாரு?
சண்டிமுனின்னு படம் எப்ப வந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க.
ஆ, அவர் இந்த கிரகத்துலதான் இருக்காரா இல்ல வேற கிரகத்துல இருந்து ஏலியன்ஸா அப்படிலாம் கேட்டாங்களா?
ஆஹ் அதான் இல்ல அப்படி கேட்கல.
ஆ
நான் என்கிட்ட கேட்டதுக்கு நான் என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி அண்ணன் துபாய்க்கு போயிருக்காரு, ஒரு ஒரு விஷயமா போயிருக்காரு, ஒட்டகம் வாங்குறதுக்காக போயிருக்காரு, வந்த உடனே பேட்டி எடுத்துரும் நானும் சொன்னேன்.
ஆ ஆ நீ நீ அப்படி சொல்லியிருக்க மாட்ட, ஒட்டகம் மேய்க்கிறதுக்காக போயிருக்காரு வேணா சொல்லியிருப்ப.
இல்ல இல்ல அப்படி சொல்லல.
நீ
ஏன்னா இப்படி சொன்னா நீங்க பேரிச்சம்பழம் வாங்கிட்டு வருவீங்க
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருன்னு அவங்களுக்கு தெரியும்.
ஆடியன்ஸுக்கு.
ஆமா சரி, இப்ப என்ன என்ன சுவாரஸ்யமா என்ன கேட்கணும்னு நினைக்கிற?
சரியில்லை. ஏன்னா நீங்க பிரபுதேவா அவர்கிட்ட வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஜாயின் பண்ண போறீங்கன்னு நம்ம பேட்டியோட எண்டுல சொன்னீங்க ஒரு நாள்.
ஆமா,
இப்ப சொல்லி எப்படி ஒரு ஆறு மாசம் இருக்கும்.
ஆ ஆறு மாசம் ஆயிடுச்சா?
நீங்க மறந்துருப்பீங்க, ஆனா நான் மறக்கலாம். அந்த அந்த விஷயத்த கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, நீ மறக்கட்டாலும் அவங்களும் மறந்துருக்க மாட்டாங்க. இருந்தாலும் சொல்ற, நான் வந்து சம்திங் சம்திங் பிரபுதேவா சார் படம் பண்ண படத்தை வந்து தெலுங்குல பண்ணார், அவர் டைரக்ஷன் பண்ணார்.
தெலுங்குல.
ஆ, அதை வந்து தெலுங்குல வேற பேரு.
சரிங்கண்ணா.
அந்த படத்தை தமிழ்ல, தமிழ் தெலுங்குல பண்ண படத்தை தமிழ்ல பார்த்துட்டு தெலுங்குல தெலுங்கு வெர்ஷன் சூப்பரா இருந்தது. அப்போ டைரக்டர் வந்து பிரபுதேவா சார் தானே, சார் அவர்கிட்ட எப்படியாவது அசிஸ்டண்டா சேரணும்.
தெலுங்கு வருஷங்களா?
ஆமா, தெலுங்கு வெர்ஷன் இல்லை, தெலுங்கு வெர்ஷனும் பார்த்தேன், தமிழ் வெர்ஷனும் பார்த்தேன்.
சரி.
சார் அசிஸ்டன்ட் டைரக்டர்னா அவர்கிட்ட போய் சேரணும் அப்படின்னு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்துல போக்கிரின்னு ஒரு படம் விஜய் சார் படம் வந்து ஆரம்பிச்சாங்க.
ஆமா, ஓகே.
அது வந்து சரி நான் ஆஃபீஸ் போனா வழக்கமாக ஒரு டைரக்டர்னா ஆஃபீஸில் மீட் பண்ணலாம். பிரபுதேவா சார் வந்து அவங்க எங்கே இருப்பாங்கன்னு தெரியாது, ஆனால் மாஸ்டர் வேற.
மாஸ்டர் வேற.
ஆஃபீஸ் போனால் எல்லாரும் இருக்காங்க, மாஸ்டர் பார்க்க முடியல. அப்போ அங்கே வந்து ஜேபி சார்னு ஒரு மேனேஜர் இருந்தார்.
சரி
அவர்கிட்ட வந்து போய் டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பேன். ஒன்று, டேய் தம்பி எல்லாம் அவுட்டர் போயிட்டாங்கடா, எல்லாம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, நான் ஆஃபீஸில் இருக்கேன், நானே ரெண்டு நாளில் போயிடுவேன், யூனிட்லாம் வந்து கிளம்புறாங்க, ஃபிலிம் சிட்டியில் ஹைதராபாத் தான் ஷூட்டிங்கு, இல்லை இங்கே இருந்தாவது நான் சொல்லி விடலாம் அப்படின்னு சொன்னார். சரி, அப்போ எனக்கு ஒரு சார் நானும் ஹைதராபாத் வந்துடுறேன் சார், எனக்கு எதாவது ஆமாம் நானும் ஹைதராபாத் வந்துடுறேன், அங்கே வச்சா வாய்ப்பு கிடைக்குமா சார்?
யாரு நீங்க?
ஆ வா வந்தால் பார்க்கலான்ட்டு அவர் நான் வரமாட்டேன்ட்டு நினச்சிட்டு போயிட்டாரு.
சரிண்ணா.
அப்போ வெளியில வர ஒரு டிரைவர் வந்து டீசல் காசு வாங்குறதா நின்றுட்டு இருந்தாரு. அவர் நமக்கு தெரிஞ்சவர், சினிமாவில் பழகினவர்.
சரி
என்னடா தம்பி இங்கன்னா? அண்ணே ஏதாவது ஹைதராபாத் அவுட்டர் போறாங்களா, சாட்டை வந்து அசிஸ்டன்டராக சேரணும்னு நினைச்சாங்க. அப்படியா? ஆமாடா, நாங்கள் இன்னைக்கு நைட்டு தான் போகிறோம். அப்போ எனக்கு யோசனை வந்துச்சு, சார் அண்ணே நானும் வந்துடுறேனே அப்படின்னு. என்னடா வேலை, அவர் யாரும் சொல்லாமல் வந்தானே நீ எங்கே தங்குவேன்னு? இவ்வளோ பெரிய வண்டி இருக்கு, நான் எங்கே தங்குறேனே, வண்டியில தங்கிக்கிறேனே அப்படின்னு. சரி வா அப்படின்னு அவர் தான் என்ன ஹைதராபாத்துக்கு கூப்பிட்டு போனார்.
சரிங்க.
பெட்ரோல்லே போனேன். போயிட்டு அங்கே போனேன். போனால் அது கோல்கொண்டாவில் ஷூட்டிங்.
கோல்கொண்டா.
கோல்கொண்டா அங்கே வந்து அரண்மனை இருக்கு தெரியுங்க, ஹைதராபாத் அரண்மனை.
சரிங்க.
அது இப்போ வந்து சுற்றுலா காட்சியாக இருக்கு. அந்த அரண்மனையில் ஷூட்டிங் எடுத்துட்டு இருந்தாங்க. நான் போன அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாள் பூஜையெல்லாம் போட்டு ஷூட்டிங் எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நாள் நம்ம எதுவும் கேட்க முடியாதுல்ல, அதனால கேட்கல. அடுத்து வந்து ரெண்டாவது நாள், மூணாவது நாள், ஓ டைரக்டர் என்ன எனக்கு கேட்கறதுக்கு ஒரு பயம். ஏன்னா எல்லாருமே கரெக்டாக இருக்காங்க. நான் போன காட்சி வந்து ஃபைட்டு ஃபைட்டு வந்து எடுத்துட்டு இருக்காங்க.
சரிங்க.
ஒரு ஃபைட்டு பதினஞ்சு நாள் கிட்ட ஷூட் போயிட்டு இருக்கு. அப்போ நான் வந்து பார்த்துட்டு எப்படி கேட்கறது, அங்கே இருக்கிற ப்ரெஷரில் அவர் டென்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு, பெரிய ஹீரோ வேற, நம்ம டக்குன்னு நம்மளை எட்டு போடா வெளியே போடான்ட்டாங்கன்னா அந்த ஒரு பயம் எல்லாம் வச்சுக்கிட்டு நான் ஆனால் டெய்லி கூட வருவேன், வேலை செய்வேன். அவங்க சரி இவர் டெக்னீஷியன் இவனும் ஒருத்தன் போல இருக்கு மாஸ்டர் நினச்சிக்கிட்டு இருந்தாரு.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க.
ஆமா ஆமா. அப்போ டக்குன்னு ஒரு நாள் ஒரு சீன் இன்டர்வல் பேக் எடுத்துட்டு இருக்கும்போது நான் அங்கே நின்றுட்டு இருந்தேன். அவர் என்னையே பார்த்தாரு. திடீர்னு மாஸ்டர் என்னை பார்த்துட்டு, தம்பி இங்கே வாங்கன்னாரு. மாஸ்டர் உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே, நீங்கள் ஹைதராபாத் தான்னாரு. இல்லை சார் சென்னைன்னு. இல்லை இதில் ஒர்க் எதில் ஒர்க் பண்ணுறீங்க, செட்டில் ஒர்க் பண்ணுறீங்களான்னு. இல்லை சார். கிரெயினில் ஒர்க் பண்ணுறீங்களா? இல்லை சார். வேறு எதில் தான் ஒர்க் பண்ணுறீங்க? நான் எதையும் ஒர்க் பண்ணல சார், நான் ஒர்க் பண்ணி ஒர்க்கு கேட்டு தான் வந்தேன். ஒர்க்கு கேட்டு வந்தியா? என்ன ஒர்க்குன்னா அசிஸ்டன்ட் இருக்கையா, அசிஸ்டன்ட் ஒர்க் கேட்டு வந்தேன் சார். என்னப்பா சொல்ற, பதினஞ்சு நாளா உன்னை நான் பார்த்துட்டு இருக்கேன், எல்லா வேலையும் நீ செய்யற, நீ ஏதோ வேலை செய்யற போல இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா நான் உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேனே. ஆமா சார், நான் உங்க கூட ஒரு படம் ஆக்ட் பண்ணியிருக்கேன். உங்களுடைய என்ன படம்னா ஜேம்ஸ் பாண்டுன்னு ஒரு படம் சார், அதுல போட்ரா நடிச்சிருப்பீங்க, உங்களோட அசிஸ்டண்டா நான் வருவேன், உங்க ஃப்ரெண்டா நான் வருவேன். ஆமால அந்த கரெக்ட் கரெக்ட், நான் தான் உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேன்னு. சரி இப்ப ஆனா என்ன படம் முடியறதுக்கு ஒரு பத்து நாள் இருக்கு, ஒரு அந்த ஒரு ஷெட்யூல் முடியறதுக்கு. ஆஹ் இப்போ இதுல எதுவும் அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை எதுவும் இல்லையே, எல்லாமே கரெக்டா இருக்காங்க, ஒன்று பண்ணுங்க, அடுத்து ஒரு படம் பண்ண போறேன், அப்போ வந்து என்னை பாருங்க, நான் உங்களை கண்டிப்பா சேர்த்துக்கிறேன். சரிங்க சார். அப்போ எங்க தங்கியிருக்கீங்க? சார் டிரைவர் கூட பெட் போர்ல தங்கியிருக்கேன் சார். பெட் போர்லையா? இப்பா சினிமாவுக்காக இவ்வளோ தூரமா இது பண்ணுவேன் நான். இல்லை சார். சரி ஒன்று பண்ணு, நான் இதில் அசிஸ்டன்ட் டைரக்டராக பண்ண முடியாது, ஏன்னா நான் இன்னொன்று பண்றேன், இந்த படத்துல நீ ஒரு கேரக்டர் நடி அப்படின்னு.
போக்கிரி படத்துல.
ஆமா, என்னடா இது நம்ம ஒண்ணு கேட்டு வந்தா அது ஒண்ணு நடக்குதே அது. சரிங்க மாஸ்டர், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யறாரு. ஏன்னா நான் அசிஸ்டன்ட் டைரக்டருக்கான மூஞ்சி நமக்கு கிடையாது, ஒரு மெச்சூர்டும் கிடையாது.
அந்த நேரம்.
அப்போ ஒரு இருபத்தி ரெண்டு வயசு தான். இப்போ போச்சே, சரி நடிக்க சொல்றாரு, ஏன்னா அவர் கூட நடிச்சதுனால நடிக்க சொல்றாருன்னு நினைச்சு, நாளைக்கு உனக்கு ஒரு சீன் இருக்கு பண்ணு அப்படின்னாரு.
சரிங்க.
சரி ஓகே அப்படின்ட்டு மறுநாள் வந்து அதே கோவில்குண்டாவில் முதல் சீன் வச்சாங்க. என்னை வர சொல்லி நான் காலையில போனேன். ஆஹ் அப்புறம் மீசெல்லாம் வளரல, இந்த மாதிரிலாம் தாடி கிடையாது.
சரிங்க.
தம்பி போயிட்டு காஸ்டியூம்ல சொல்லியிருக்கேன், அந்த ட்ரெஸ்ஸை கட்டிக்க அப்படின்ட்டு கட்டிட்டு வந்து உட்காருங்க. என்னன்னா அந்த சங்கி மங்கின்னு ஒரு கேரக்டர் வரும், சங்கி மங்கி அப்படிங்கிற வடிவேல்.
ஆமா.
அந்த சங்கி மங்கி குரு நான் தான், வடிவேலோட குருவே நான் தான் அப்படின்னு அந்த ஒரு கேரக்டர் வச்சிருந்தாங்க.
சரிங்க.
அதுல வந்து அவர் நினைக்கும் போது என்னை தான் வந்து காட்டுவாங்க. அதுல நான் வந்து என்னை உட்காந்து இப்படிலாம் பண்ணி, ஆள் ஒல்லியா இருக்கிறதுனால உள்ள உட்காந்து இப்படிலாம் பண்ணு அப்படின்னு சொல்லி ஷார்ட் வைக்கிற கரெக்டா வடிவேலு அப்புறம் உள்ள என்ட்ரி ஆறு.
சரி.
உள்ள என்ட்ரி ஆகி ஆஹ் என்னென்ன போயிட்டு இருக்குன்னு பிரதர், இது இந்த சங்கி மங்கி சீன், இவர் தான் அந்த சங்கி மங்கி, இந்த சைனா புத்தர் அப்படின்னு. ஆனா இவர் ரொம்ப சின்ன பையனா இருக்காரு, என்ன இவர் நல்லா இவர் கொஞ்சம் உச்சூடா பாருங்களேன், இல்லை இவன் கரெக்டா இருப்பான், இல்லைண்ணா இது செட் ஆகாதானே, இது பாருங்களேன் ரொம்ப சின்ன பையனா இருக்கான், என்னோட குரு மாதிரி இல்லையே. அப்போ ஒரு ஃபைட் மாஸ்டர் அங்க, ஃபைட்டர் சார் மாஸ்டர்ல ஃபைட்டர் ஃபைட்டர் வந்து அங்க சைனாக்கார மாதிரி ஒரு ஃபைட்டர் இருப்பார்.
அங்க இருந்தாரு.
ஆமா, அது அந்த படத்துல அந்த படத்துல இருக்கும். அவருக்கு அவரை கூப்பிட்டு வச்சு அவரை ட்ரெஸ் போட வச்சு அவர் உட்கார வச்சிருந்தாங்க. அந்த காட்சியும் கிடைக்கல. அப்ப சொன்னாரு, ஓகே தம்பி ஃபீல் பண்ணாத, உனக்கு நான் வேற கண்டிப்பா தரேன், நீ அடுத்த படம் பண்ணும்போது என்னை வந்து பாருன்னாரு. சரி அடுத்த படம் வில்லுல ட்ரை பண்ண, அடுத்து அவர் வில்லு பண்றாரு. அப்புறம் இல்ல அது ஃபுல்லாவே வெளிநாடு, ஃபர்ஸ்ட் ஷெட்யூல்ல வெளிநாடு போயிட்டாங்க.
அதுல அசிஸ்டன்ட் டைரக்டரா ட்ரை பண்ணீங்களா?
ஸோ அதுவும் பண்ணல. கடைசி வரைக்கும் நான் மாஸ்டர்கிட்ட வந்து இன்னும் அசிஸ்டண்டா சேரல. அது அது என்னவோ அவரோட அவரோட சிஷ்யங்கிட்ட போய் நான் அசிஸ்டண்டா சேர்ந்துட்டேன். அதான் இப்போ லாரன்ஸ் மாஸ்டர்கிட்ட.
ஓ, அவர்கிட்ட போயிட்டீங்க.
ஆமா, அந்த டைம்ல அதுதானே எனக்கு அவர்கிட்ட அமைஞ்சுது காஞ்சனா படம் வந்து, அதுல போய் ஒர்க் பண்ணேன்.
அதுல போய் ஒர்க் பண்ணீங்க. சரிங்க.
அதான் நம்ம ஒண்ணு எப்பவுமே எனக்கு ஒண்ணு ஒரு விஷயம் என்னன்னா, எந்த விஷயமும் போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். எல்லாமே போராட்டம் இல்லாத வாழ்க்கை எதுவுமே கிடையாது.
கிடையாது.
ஆனா அந்த போராட்டத்தை நம்ம வந்து அந்த போராட்டத்தை அனுபவத்தை சேர்த்துக்கிட்டே வரணும். ஒரு நாள் நமக்கான இடம் வரும்போது அந்த அனுபவம் நமக்கு பயன்படும்.
ஓ, அப்படி சொல்ல வரீங்க.
ஆமா
அதாவது வாய்ப்பு தேடி போனது ஒண்ணு, கிடைச்சது ஒண்ணு.
ஆமா, போனாலும் மறுபடியும் வேற ரூபத்துல அந்த வாய்ப்பு கிடைச்சது.
ஆனா அது கை நழுவி போனாலும் மறுபடியும் வேற ஒரு வாய்ப்பு.
ஸோ ஆனா வாய்ப்புங்கிறது வாய்ப்பு கன்ஃபார்ம் தான். அது எப்படி அமையுங்கிறது தான் நம்மளால கணிக்கவே முடியாது.
சரி, நேயர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க இந்த எபிசோட்ல?
நேயர்களுக்கு அதான் சொல்றேன், எதுனாலும் எந்த ஒரு விஷயம்னாலும் நம்ம பொறுமையோட முயற்சி பண்ணோம்னா, நம்பிக்கையோட தொடர்ந்து போராடணும்னா அது நமக்கு சக்சஸ் அமையும்.
Thank you.
நன்றி.